opannerselvam அவர்கள் இன்னைக்கு தமிழக அரசியலோட பேசுபொருளாக இருக்கக்கூடியவர். அவர் நடிகர் vijay அவர்களை சந்தித்து மிக முக்கியமான கோரிக்கையை ஓபிஎஸ் தரப்பு ஆதரவாளர்கள் வச்சிருக்காங்க. ஆனால் நடிகர் vijay தரப்புல இருந்து எந்த பொடியும் கொடுக்கல அப்படிங்கிறது அந்த தரப்புக்கு ஒரு பலத்த அடியா அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அப்படி என்ன கோரிக்கை வைக்கப்பட்டுச்சு ஓபிஎஸ் தரப்பு, என்ன கோரிக்கையை vijay நிராகரித்தாரா அல்லது தள்ளி போட்டிருக்காரா அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம விரிவாக பேச போறோம். அரசியல் கணக்குகளை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் திமுக வெர்சஸ் அதிமுக அப்படிங்கிறதான் கலை யதார்த்தமாக நீண்ட நெடிய அரசியல் காலமாக கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல தமிழ்நாட்டில் ஆட்சி கட்டில வந்துச்சு திமுக. அன்றையிலிருந்து ஆரம்பித்து அரசியல் களம் திமுக வெர்சஸ் அதிமுக அப்படிங்கிறதா தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்படியான நிலைமை இருக்கிறப்ப தான் நடிகர் vijay, திரைத்துறையில உச்சத்தில் இருக்கக்கூடிய நடிகர், அவர் சினிமா துறையை விட்டுவிட்டு அரசியல் களத்துக்குள்ள வரார். அதனால் அவருக்கு ஒரு பெரிய எழுச்சி ஏற்படுது. அவருக்கு போகின்ற இடங்கள்லாம் கூட்டம் கூடுது. நம்ம பார்த்தோம், அவருடைய முதல் மாநில மாநாடு விக்கிரவாண்டியிலேயே ஒரு கட்டுக்கடங்காத கூட்டத்தை அவர் காட்டுறார். இப்ப மதுரையில கூட அடுத்த மாநில மாநாட்டுக்கு நாள் குறித்திருக்கிறார், இரண்டாவது மாநாட்டுக்கு. ஸோ விஜய்க்கு இன்றைக்கு இளைஞர்கள் மத்தியில நன்கு ஒரு அறிமுகம் இருக்கு, நல்ல ஒரு அவர் பின்னால் பெருந்திரளாக கூடக்கூடிய ஒரு இளைஞர்கள் கூட்டம் இருக்கு. ஸோ இன்னைக்கு நடிகர் vijay மீது இருக்கக்கூடிய ஒரே ஒரு விமர்சனம், அவர் இன்னும் களத்துக்கு தீவிரமா வரல, களப்பணி செய்யலை அப்படிங்கிறது மட்டும் இன்னும் ஒரு பார்வை இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்துல தான் vijay Vikravandi மாநில மாநாட்டில் ஒரு அழைப்பு விடுத்தார். யார் வேணாலும் என் கூட கூட்டணிக்கு வரலாம், ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படின்லாம் பேசினார். ஆனா பின்பும் நடிகர் விஜயோடு இதுவரை யாருமே போய் கூட்டணிக்கு அணி சேரலை. இந்த நிலையில தான் அதிமுகவில் ஓரங்கட்டப்பட்டிருந்த opannerselvam, அதிமுக உரிமை மீட்பு குழு என்கிற குழுவை நடத்தி வந்த opannerselvam பாஜகவாலும் நிராகரிப்பு செய்யப்பட்டார். இரண்டு முறை பிரதமரை சந்திக்க வேண்டும் என்று அவர் கொடுத்த கடிதமும் உதாசீனப்படுத்தப்படுது. அப்பதான் அவரோடு இருக்கக்கூடிய அரசியல்ல ரொம்ப ரொம்ப சீனியரான பண்ருட்டி ராமச்சந்திரன் நாங்க தவெகவை பற்றி ஒரு வலுவான ஒரு கருத்தை முன்வைக்கிறார். தவெக ஒரு காலத்துல திமுகவுக்கே போட்டியாக வந்துரும் அப்படின்னா அவருடைய பேச்சுல பேசுபொருளாக இருக்கு. இதையெல்லாம் வேத வாக்காக எடுத்துக்கொண்டு ஓபிஎஸ் தரப்பிலிருந்து ஒரு குழுவினர் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நடிகர் vijay அவர்களை அணுகியிருக்காங்க. நடிகர் விஜயை அணுகிற பொழுது சரியாக சொல்லப்போனால் தேதி கூட சொல்லிடலாம், கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி அணுகியிருக்காங்க. நடிகர் vijay அவர்களை அணுகுகிற பொழுது vijay தரப்புல இருந்து ஆலோசனை மேற்கொண்டவர்கள், இதெல்லாம் சாத்தியம் இல்லைங்க, இப்போதைக்கு வேண்டாம், நாங்க கிட்டத்தட்ட ஜனவரிக்கு பின்புதான் அதெல்லாம் முடிவெடுப்போம், இன்னும் களத்துக்கு வரப்போறாரு தளபதி, மதுரை மாநாடு முடிந்த உடனே ஊர் ஊரா சுற்றுப்பயணம் இருக்கு, ஒரு பெரிய எழுச்சியை காட்டுவோம், இந்த எழுச்சிக்கு பின்புதான் நாங்கள் முடிவெடுப்போம் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்கிறதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அந்த நேரத்தில் ஓபிஎஸ் தரப்புல இருந்து பேசினவங்க, எங்கள்கிட்ட நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க, அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னத்தை நாங்கள் வெற்றி பெற்றிருந்தாலும் கூட இன்னைக்கு அதிமுகவிலிருந்து ஓரங்கட்டப்பட்ட நிலையில நாங்கள் வந்து ஒரு ஒரு சற்றேறக்குறைய நாங்கள் நான்கு பேரும் தான் ஒரு அணியாக செயல்படுறோம். opannerselvam, ஒரத்தநாட்டில் வெற்றி பெற்ற வைத்தியலிங்கம், உசிலம்பட்டியில் வெற்றி பெற்ற ஐயப்பன், ஆலங்குளத்துல வெற்றி பெற்ற மனோஜ் பாண்டியன் நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கோம். நீங்க மட்டும் எங்களையோடு அணி சேர்த்து கொண்டீர்கள் என்ன இந்த நான்கு பேர் சட்டமன்றத்திலேயே உங்களுடைய குரலை இனிமேல் ஒலிக்க தொடங்குவோம், அது உங்களுக்கு அரசியல் கேரியர்ல ரொம்ப ரொம்ப முக்கியமானதா இருக்கும் அப்படின்னா பேசப்பட்டிருக்கிறது. ஆனால் நடிகர் விஜயை பொறுத்தவரை எதுவாக இருந்தாலும் ஜனவரியில பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே கடந்த மார்ச் மாதம் edappadipalaniswami அவருடைய மகன் மிதுனும் போய் இதே மாதிரி vijay தரப்பை அணுகியிருக்காரு. எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு ஜனவரியில தாங்க முடிவு, ஜனவரியில பார்த்துக்கலாம்னு vijay தரப்பு சொன்னதா சொல்லப்படுது. கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேல் ஆளுங்கட்சியாக இருந்த இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். கட்சி தொடங்கி மூன்று ஆண்டுகள் கூட ஆகாத நிலையிலும் vijay வந்தால் வெற்றி பெற்று விடலாம் என்கிற ஒரு வியூகத்தை வகுக்கக்கூடிய அளவுக்கு vijay கட்சி தமிழக வெற்றி கழகம் இன்னைக்கு தமிழகத்துல படிப்படியாக வேரூன்றி இருக்கிறது. காரணம், அந்த கட்சிக்கு இளைஞர்கள் முகம் இருக்கிறது, ஏராளமான இளைஞர்கள் இருக்காங்க. இளைஞர்களுக்கு தெரிந்த முகமாக நடிகர் vijay அவர்கள் இருக்கிறார். இருந்தாலும் அது வாக்குகளாக மாறுமா, தேர்தல் அரசியலில் எந்த அளவிற்கான வெற்றியை அவர்களுக்கு தரப்போகிறது என்பதை காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.